ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து எதுக்காக இந்த அவசர முடிவு வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு வந்து கொடுத்துட்டாங்க விஜய்க்கு. இந்தாங்க, நான் இந்த வீட்டில் வந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக தான் இருக்குது. எப்படியோ வந்து உங்கள் அக்கா வந்து வின் பண்ணிட்டாங்க, அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். அவங்க வந்து வின் பண்ணதே வந்து எனக்கு வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து என்றைக்காச்சும் வந்து அவங்களுடைய உண்மை முகத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கி வந்து நடுத்தெருவில் வந்து நிற்கும்போது உங்களுக்கு வந்து புரிய வரும், அதுக்கு வந்து தயாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லிவிட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுக்கறதுக்காக வந்து டிவோர்ஸ் பேப்பரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து சைன் போட்டும் வந்து கொடுத்தாச்சு மல்லின்னு சொல்லிட்டு. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா கையை பிடிச்சிட்டு வந்து இழுத்துட்டு வந்து போகிறாங்க. உடனே வெண்பா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இருங்க டாடா, நான் வந்து மல்லியம்மா கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மா வேணாம் மல்லியம்மா, நீங்கள் வந்து போகாதீங்க, நீங்கள் இல்லாமல் வந்து நான் வந்து எப்படி இருப்பேன் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து கதறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த முகத்துக்காக வந்து நம்ம விஜய் வந்து கொஞ்சம் இறங்கி போயிருந்துருக்கலாம். மல்லி நீ வந்து சைன் போட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்திருக்கலாம். அது இல்லாமல் வந்து நீ வந்து இப்படி வந்து சொல்கிறது எனக்கு வந்து ரொம்பவே வந்து எங்கள் அக்கா மேலே வந்து பழி போட்டால் யாருக்கு தான் வந்து கோபம் வராது, இதுவே வந்து உங்கள் பெரியம்மா மேலே வந்து சொல்லியிருந்தால் உனக்கு வந்து கோபம் வந்திருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து மறுபடியும் வந்து கொஷின் வந்து கேட்டு அந்த இடத்துல வந்து பேசி தீர்த்திருந்துருக்கலாம். ஆனால் புருஷன் பொண்டாட்டி தகராறில் வந்து இந்த மூதேவி வந்து ராஜேஸ்வரி வந்து மூதேவி மாதிரி வந்து இப்படி வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரொம்பவே வந்து கோபமான ஒரு விஷயமா வந்து இங்கே வந்து செயல்படுறாங்க ராஜேஸ்வரி. ஆனால் இருந்தாலையும் அவங்களுடைய தந்திரத்துக்கும் மந்திரத்துக்கும் நடிப்புக்கும் எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு அடிமை அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்கள பார்த்து வந்து பயங்கரமாக வந்து கற்றுக்கலாம். எப்பட்றா வந்து நடிக்கிறது, எப்பட்றா வந்து உடனே வந்து பிளேட்டெல்லாம் வந்து மாற்றி போடுறது, இவங்ககிட்ட வந்து இப்படி சொன்னால் வந்து சேஞ்ச் ஆகிடுவான், அவகிட்ட வந்து அப்படி சொன்னால் வந்து சேஞ்ச் ஆகிடுவான் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எங்கே வந்து பால் போட்டால் கரெக்டாக வந்து விக்கெட் வந்து விழுமோ அந்த இடத்துல வந்து சரியாக வந்து பாயிண்ட்டை பார்த்து வந்து கரெக்டாக வந்து போட்டுடுறாங்க. ஷார்ட்டில் போட்டாலேயும் வந்து போல்டாகுது, புல்டாஸ் போட்டாலே வந்து போல்டாகுது, அதுக்கப்புறம் வந்து சென்டர் பிச் போட்டாலே வந்து போல்ட் ஆகுது. அப்படின்னும் போது எப்படி தான் வந்து மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து சர்வை பண்ண முடியும்? அதுக்கு தான் வந்து மல்லி வந்து முடிவு எடுத்தாங்க, நான் இந்த வீட்டில் வந்து இருக்கிறதில்ல, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து யாருனாலையும் வந்து இந்த வீட்டில் வந்து வேலைக்காரியாக வச்சுக்கிட்டு உங்கள் பொண்ணுக்கு வந்து சமைச்சு போடுங்க, உங்களுக்கு வந்து சமைச்சு போடுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்களே வந்து அந்த வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டவுட்டு தான். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்றும் பெருமைப்படுற கூடிய விஷயம் வந்து இங்கே ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தைரியமாக வந்து கையெழுத்து வந்து போட்டு கொடு மல்லி, அதை தான் வந்து உனக்கும் வந்து நல்லது, அந்த வீட்டுக்கும் வந்து நல்லது, அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு வந்து கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து புரிய வரும்போது அவர் வந்து மூக்கை உடச்சிக்கிட்டு வந்து நிற்கும்போது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடவுளே அப்படின்றதுக்கு பதிலாக வந்து மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள் காலடியில் வந்து விழணும். அன்னைக்கு வந்து இருக்க அவங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து தெரியும் அவங்க வந்து என்னென்ன வந்து தப்பு பண்ணார் விஜய் அப்படின்றது எல்லாமே வந்து அன்னைக்கு வந்து புரிய வந்துடும். அப்போ வந்து புரிய வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை தேடி வந்து நாடி வந்து ஓடி வந்து வரப்போகிறார் நம்ம விஜய். அது வரைக்கும் வந்து மல்லி வந்து நீ வந்து சுதந்திரமாக வந்து உன்னுடைய லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண மல்லி. உனக்கு என்ன நீ வந்து வேலைக்கு போகணுன்னு நினச்சா வந்து வேலைக்கு போ, அதுக்கப்புறம் பணம் வேணும்னு நினச்சா வேலைக்கு போ, வேலைக்கு போய்ட்டு என்ஜாய் பண்ணு. ஒரு நாளைக்கு வந்து வேலைக்கு போ, ஒரு நாள் வந்து ஜாலியாக இரு. அப்படியே இந்த லைஃப்பை வந்து எப்படியெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை வந்து நீ வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இவங்கள நினச்சிக்கிட்டு வந்து நீ வந்து ஒரு நாளும் வந்து கண் கலங்கிக்கிட்டு அந்த வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்றதும் வந்து அவசியம் இல்லை. அதே மாதிரி நீ அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துட்டு அவங்கள நினச்சிக்கிட்டு நீ வந்து கண் கலங்கிட்டு இருக்கணும் அப்படின்றதும் ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ வந்து உன் பாட்டுக்கு வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. அது வந்து நீ வந்து எப்படி வந்து எடுத்துக்கிற அப்படின்றதெல்லாம் வந்து உன்னுடைய சுய நினைவு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி, ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த விஜய் கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் வந்து மல்லி மேலே வந்து இப்படியாப்பட்ட ஒரு பொய்யை வந்து சுமத்துறாங்களே அப்படின்றது வந்து மல்லிக்கு வந்து மல்லியை நினச்சி கூட வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விஜய் மேலே வந்து செம கோவம் வருது. ஏன் விஜய் நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்க? உங்களுக்காக வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு மல்லி வந்து அந்த கிளைண்ட்டுக்கிட்ட வந்து போய் பேசி அந்த அவங்களெல்லாம் மனசெல்லாம் மாற்றி அதுக்கப்புறம் கேஸெல்லாம் வந்து வாபஸ் வாங்க வச்சு கோர்ட்லேருந்து வந்து உங்களை வந்து நிம்மதியாக வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா நீங்கள் வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து மல்லியை வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி வந்து உங்களுக்காக வந்து எவ்வளோ வந்து கடுமையாக வந்து அந்த வீட்டில் இருந்துட்டு வந்து உழைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ வந்து உழைச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்றைக்கு வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து சத்தியமாக வந்து நான் வந்து சொல்லி வந்து புரியணுன்றதில்ல. ஆனால் உங்கள் அறிவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஜீரோ அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். நீங்கள் எல்லாம் வந்து எப்படி தான் ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்து மாறினீங்க அப்படின்றதே வந்து எனக்கு வந்து எது நாள் வரைக்குமே வந்து ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஒரு பிஸ்னஸ் மேனுன்றது வந்து எந்த பக்கமும் வந்து பார்த்தாலையும் வந்து திங்க் பண்ணும், அந்தந்த பக்கமும் வந்து திங்க் பண்ணும். ஏன் வந்து உங்கள் அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் அக்கா வந்து தப்பே வந்து பண்ணியிருக்க மாட்டாங்களா? இல்லை உங்கள் மனைவி தான் வந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்களா? உங்கள் பொண்ணு தான் வந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க? தப்பு எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கான தண்டனையை வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்து வீட்டில் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தர் இருக்கிறது. ஆனால் அந்த பெரிய ஆளே வந்து தப்பு பண்ணும்போது யார் தான் அந்த வீட்டில் வந்து ஒழுங்காக இருப்பாங்க சொல்லுங்கள்? அந்த வீட்டில் வந்து யாருமே வந்து ஒழுங்காக இருக்கிறதுக்கான சான்ஸே வந்து கிடையாது. இன்க்ளூடிங் நீங்கள் தான் மெயின் அந்த வீட்டில் வந்து வில்லனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். மல்லிக்கு வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதா கூட வந்து வில்லனாக தெரில. ஆனால் நீங்களே அந்த வீட்டில் வந்து மல்லிக்கு வந்து வில்லனாக இருக்கும்போது தான் வந்து ரொம்பவே வந்து மல்லி வந்து கஷ்டப்படுறாங்க. நீங்கள் வந்து மல்லி கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா மல்லி வந்து எவ்வளோ வந்து மேலுக்கு வந்து உங்களை வந்து தூக்கிட்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து சப்போர்ட் பண்ணல. அதனால தான் நீங்கள் வந்து ஜீரோவாக இருக்கீங்க, பிஸ்னஸ்லேயும் வந்து டவுன் ஆகிட்டீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். புரிய வரும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து தேடி வந்து மல்லி என்னை வந்து மன்னிச்சிரு, நான் வந்து சொல்லி சொன்னது எல்லாமே வந்து தப்பு, உன்னை வந்து நான் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி காலில் வந்து விழும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து அருமை பெருமை எல்லாமே வந்து புரிய வரப்போகுது. அப்படி புரிய வந்ததுன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன நிகழ்வெல்லாம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைவுக்கு வரும். அப்போது பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.